சர்க்கரை வியாதிய வைத்தியமே இல்லாம குறைக்கலான்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? இத அற்புதம்னு சொல்லலாம், அதிசயம்னு சொல்லலாம். கோவில் வேணி கரும்பேஸ்வரர் கோவில். இந்த கோவில்ல தாங்க நான் சொன்ன அற்புதம் நடக்குது. நிறைய பேர் இந்த கோயில்ல பிரார்த்தனை பண்ணி அவங்களுடைய சர்க்கரை வியாதிய குறைச்சிருக்காங்க. இந்த கோவில் எங்க இருக்குன்னா திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலத்துக்கு பக்கத்துல இருக்கு. அதாவது தஞ்சாவூர்ல இருந்து 26 கிலோமீட்டர் தொலைவிலும் கும்பகோணத்திலிருந்து 28 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த கோயில் அமைந்திருக்கு. இந்த காலகட்டத்துல சர்க்கரை வியாதியினால தான் நிறைய பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சர்க்கரை வியாதிக்கு தீர்வு கிடைக்கிற மாதிரி இந்த கோயில் அமைந்திருக்கு. நானும் இந்த கோயிலுக்கு போய் பார்த்திருக்கேன். அங்க உள்ள வைப்ரேஷன் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. நீங்களும் இந்த கோயிலுக்கு போங்க, மனமுருகி பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த வெண்ணி கரும்பேஸ்வரர் உங்க பிரார்த்தனையை கேட்டு உங்கள் வியாதியை குணமாக்குவார். மேலும் இந்த கோயிலை பற்றி தெரிந்து கொள்வதற்கு கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். ஓம் நம சிவாய.